ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னீங்கன்னா, அதாவது வந்து C-SECTION பண்ணவங்க, அதாவது வந்து மதர்ஸ், இவங்க வந்து ஃபீடிங் மதர்ஸ், அதாவது வந்து C-SECTION பண்ணி 6 மந்த்ஸ் 7 மந்த் இருக்கவங்க நிறைய பேர் வந்து என்கிட்ட டவுட் கேட்டிருந்தீங்க. இந்த ஒர்க் அவுட் பண்ணலாமா, இந்த ஒர்க் அவுட் பண்ணலாமா சிஸ்டர், எனக்கு ஸ்டொமக் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டிஆர் இருக்குது சிஸ்டர், அதுக்கெல்லாம் நான் என்ன மாதிரியான ஒர்க் அவுட் நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள் ஒர்க் அவுட்டு. இந்த ஒர்க் அவுட்டை வந்து கை ரெண்டையும் சைடில் வச்சுக்கிங்க. கீழே படுத்திருக்கும் போது ப்ரீத் இன், மேலே வரும்போது ப்ரீத் அவுட் பண்ணி, ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணி, அதான் வந்து ஒவ்வொரு கவுண்டுமே ஸ்லோவாக ஸ்டார்டிங்கில் பண்ணுறவங்க 10 10 கவுண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதர்ஸ் கொஞ்சம் 1 இயர் ஆனவங்களாம் 20 கவுண்ட்ஸ் தாராளமாக பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்லோவாக பிரிட்ஜ் போஸில் இந்த ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அதான் வந்து டயட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த ஃபீடிங் மதர்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னீங்கன்னா நிறைய பேர் வந்து 1 இயரில் இருக்கிறவங்களாம் இருப்பீங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபீடிங் மதர்ஸ் அதை வந்து ரொம்பவும் டயட்டை ஃபாலோ பண்ணாமல், ஏன்னா பேபிக்கு வந்து அது நீங்கள் ஃபீடிங் பண்ணும்போது நீங்கள் டயட்டு ஹெவி டயட் இருந்தீங்கன்னா பேபிக்கு எஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் நார்மல் ஃபுட்டு அதை வந்து குவான்டிட்டி மட்டும் கம்மி பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒர்க் அவுட்டை ஸ்லோவாக பண்ண ஆரம்பிச்சிக்கிங்க. உங்களுக்கு இந்த ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின் இருக்கிறவங்க, C-SECTION பண்ணவங்க, அதே மாதிரி டிஆர் இருக்கவங்களுக்கும் இந்த ஒர்க் அவுட் வந்து ரொம்ப ஈஸியான ஒர்க் அவுட்டு, அதுவும் இல்லாமல் ரொம்ப எஃபெக்டிவான ஒர்க் அவுட்டு. ஓகேங்களா? இந்த ஒர்க் அவுட்டை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஹோம்லேயே கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரெகுலராக ட்ரை பண்ணுங்கள். அதாவது ரெகுலராக மீன்ஸ் நீங்கள் வந்து வீக்லி வந்து 4 டேஸ் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஃபீடிங் மதர்ஸ், அதாவது வந்து C-SECTION பண்ணவங்க, பேக் பெயின் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒர்க் அவுட்டை வந்து, அதை வந்து இது வந்து பிரிட்ஜ் போஸான ஒர்க் அவுட் தான். பேக் பெயினுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஒர்க் அவுட்டு. ஸோ இது எல்லாருமே நீங்கள் பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த ஒர்க் அவுட்டை வந்து நீங்கள் வந்து ரெகுலராகவே ட்ரை பண்ணும்போது உங்களோட பேக் பெயின் ரிலீஃப் ஆகிறதுக்கும் உங்களோட ஸ்டொமக் வந்து டிஆர் க்ளோஸ் ஆகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒர்க் அவுட்டை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். சேம் டைம்ஸ் ஃபுட்டு வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்கள் டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ஒர்க் அவுட்டை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் ஜம்ப் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஃபீடிங் மதர்ஸு, C-SECTION பண்ணவங்க, இந்த பேக் பெயின் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நார்மலாகவே விமன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்பிங் பண்ணுற ஒர்க் அவுட்ஸை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஸோ நான் நிறைய ஒர்க் அவுட்ஸ் ஷார்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணலாமா அப்படின்றது வந்து நான் வந்து ஒரு சில ஷார்ட்ஸ் வந்து நான் கொடுத்துருப்பேன். இது வந்து C-SECTION பண்ணலாம், இவங்க பண்ணக்கூடாது அப்படின்றத நான் கரெக்டாக நான் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் அதெல்லாம் தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஒர்க் அவுட்ஸை. அதே மாதிரி ரைட் சைடு 20 அப்படின்னா அதே மாதிரி லெஃப்ட் சைடும் 20 அந்த மாதிரி கவுண்ட்ஸ் கொடுத்து ஸ்லோவாக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணி பண்ணுங்கள். ஃபைனலாக நீங்கள் ஒர்க் அவுட் முடிக்கும் போது இந்த ஒர்க் அவுட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஸ்ட்ரெச்சிங் டைப்.